Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் இருபத்தி நாலு ஏஎக்ஸ் அறுபத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு. பேக் சைடில் வேன் நம்பர் நல்லா தெரியும், பம்பர் இருக்கிறதுனால சரியாக தெரியல. வண்டி வந்து Bolero pickup extra long one point three ஒம்பது அடி தொட்டி மேல்கட்டு வண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி அஞ்சு மாதம், இன்சூரன்ஸ் அஞ்சு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லையும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் முக்கா கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே உங்களுக்கு புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து இன்ஜின் வெல்டு இருக்கா, இன்ஜின் சேஸு வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரெக்கார்டு கிளியராக இருக்கா, ஆர்சி நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரமானாலும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு வந்து நீங்கள் கூப்பிடலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. எக்ஸ்ட்ரா போட்டு பண்ணியிருக்காங்க. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். பிளாட்ஃபார்ம் பாருங்கள். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ட்ராக்கு எல்லாம் கிளியராக இருந்து PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு எட் ஒரு எட்டு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். வண்டி நல்லா பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்கும். இன்சைடு பாருங்கள், இன்சைடு பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. பெயிண்டிங் நல்லா தெளிவாக இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டியை நல்லா நேரில் வந்து ஓட்டி பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model Bolero pickup extra long one point three, ரெண்டு ஓனரு. எஃப்சி அஞ்சு மாதம், இன்சூரன்ஸ் அஞ்சு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. பேக்கில் ரெண்டு டயர் புதுசு, ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட ரேட்லேயே எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், பைனான்ஸ் வசதியுமே ஒரு எட்டு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். ரெக்கார்டு நாம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero pickup extra long old கேபினில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.